எங்களை அப்படிப்பட்ட விசேஷித்த நோக்கத்திலே வையும். இந்த சபையை தேவன் அப்படிப்பட்ட விசேஷித்த திட்டத்திலே வையும். அந்த ஒரு சந்ததி, அந்த ஒரு சந்ததி, அந்த ஒரு சந்ததி ஆண்டவருடைய சந்ததி என்று சொல்லப்படுவதற்கு எங்களை தகுதி உள்ளவர்களாக தேவன் மாற்றும். கர்த்தர் எங்களை மாற்றும். அமர அந்தன சந்தனமா அவர்கள் வந்து பிறக்க போகிற ஜனங்களுக்கு அவரே இவைகளை செய்தார் என்று நீதியை அறிவிப்பார்கள். அவர்கள் வந்து பிறக்க போகிற ஜனங்களுக்கு அவரே இவைகளை செய்தார் என்று நீதியை அறிவிப்பார்கள். ஊழியம் செய்கிற ஒரு தலைமுறையாய் அவரே இவைகளை எல்லாம் செய்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைமுறையாய், அவரே இவைகளை எல்லாம் செய்தார் என்று சொல்லக்கூடிய தலைமுறையாய் எங்களை மாற்றும். அவரே இவைகளை எல்லாம் செய்தார் என்று சொல்லக்கூடிய தலைமுறையாய் எங்களை மாற்றும். இன்றைக்கு யார் மேல் இந்த வேத வசனம் இறங்க வேண்டுமோ, யார் மேல் அந்த வசனம் தொட வேண்டுமோ, யார் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமோ அவர்கள் மேல் அந்த வார்த்தை அனுப்புகிறோம் ஐயா. இப்ப அவங்க மேல ஒரு அடையாளத்தை போடும். இந்த வாக்குத்தத்த வசனம் யார் மேல் இறங்கி பனியை போல் இறங்க வேண்டுமோ ஆண்டவரே அவர்கள் மேல் இறங்கட்டும் ஐயா. லீலி புஷ்பத்தை போல பூக்க வேண்டுமோ பூக்க பண்ண வேண்டும். அவர்கள் மேலாக இந்த வேத வசனம் இறங்கட்டும். இப்ப தேவனே, இந்த வேத வசனத்தின் தொடுதல் ஒவ்வொருவர் வாழ்விலேயும் உண்டாகட்டும். தகுதியுள்ளவர்கள் எவர்களோ, பாத்திரவான்கள் எவர்களோ அவர்கள் மேலாக இந்த வேத வசனத்தின் ஆண்டவரே நிறைவேறுதல் உண்டாகட்டும். இந்த வேத வசனத்தின் ஆண்டவரே ஆசீர்வாதம் அவர்கள் மேலாக இறங்கட்டும். எவர்களை அந்த விசேஷித்த சந்ததியாய் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறீரோ அவர்களை தேவன் தொடும்படிக்கு கேட்கிறோம். வாக்குத்த இந்த 2026க்கான வாக்குத்தத்தத்தை உங்களோட பிள்ளைகள் மேல் சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. உங்க பிள்ளைகள் மேல் சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. உங்க பிள்ளைகள் மேலாக சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. உங்க பிள்ளைகள் மேலாக சொல்லி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தம் ஒவ்வொருவர் வாழ்விலே நடக்கட்டும். குடும்பம் குடும்பமாய் ரட்சிக்கப்படுவார்களாக. குடும்பமாய் கர்த்தரை தொழுது கொள்வார்களாக. பட்டணம் பட்டணமாய், கிராமம் கிராமமாய் கர்த்தரை தொழுது கொள்வார்களாக. ஆண்டவரே, ஒரு விலையேறப்பட்ட ஒரு சந்ததி எழும்பி கர்த்தரை அறிவிக்கட்டும். நீங்க அப்படி செய்கிற அன்பிற்காக நன்றி. இதனால் வந்த ஒவ்வொருவர் மேலும் கரம் தங்கட்டும். குடும்பம் குடும்பமாய் கர்த்தரை சேவிக்கட்டும். இன்றைக்கு ஒரு பெரிய ரட்சணிய நாள் என்று சொன்னீரே, அனுக்கிரக காலம் என்று சொன்னீரே, விடுதலையின் நாள் என்று சொன்னீரே, ஆசீர்வாதத்தின் நாள் என்று சொன்னீரே, அதை அப்படியே செய்திருக்கிறீர். விடுதலை தந்திருக்கிறீர். இனி சத்துருவை காண்பது இல்லை, இன்று காண்கிற எகிப்தனை காண்பது இல்லை என்ற வாக்கின்படி சத்துருவை இவர்கள் காண்பது இல்லை. இவங்களா சத்துருவை தேடிக்கொள்ளாதபடி, இவங்களா ஒரு புது பிரச்சனையை எடுத்து